பள்ளி பிள்ளை சம்பளத்தை படையாச்சி எங்களுக்கு பாரமின்றி நீக்கி வைத்தார் படையாச்சி. குற்ற பரம்பரையை படையாச்சி எங்களுக்கு குறைவின்றி நீக்கி வைத்தார் படையாச்சி. விவசாய விளைநிலங்களுக்கு படையாச்சி வரியை குறைத்து வைத்தார் படையாச்சி.
வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு எழுச்சிமிக்க தலைவரான ராமசாமி படையாச்சியார் 1918 பிறந்தாரு, 1992 மறைந்தார். 73 வருடங்கள் வாழ்ந்த அவர் ஏகப்பட்ட திருப்பங்களை தமிழக அரசியலில் உருவாக்கியிருக்காரு.
ராமசாமி படையாட்சியாரும் மாணிக்கவேல் நாயக்கருடைய காலம் வன்னியர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொற்காலம்னே சொல்லலாம்.
வன்னியர் சமூகம் அரசியலில் இருண்ட காலத்தில் இருந்த பொழுது அதனுடைய விடிவெள்ளியாக தோன்றியவர் ராமசாமி படையாச்சியார். அவர் தந்தை அரசியல் எழுச்சியின் மூலம் வன்னியர் சமூகத்தின் முதல் எழுச்சி நாயகனாக அவர் விளங்குகிறார்.
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சமுதாயமான வன்னியர் சமுதாயத்தை ஒருங்கிணைத்து மற்ற சமூக மக்களுடன் கல்வி வேலை வாய்ப்பிலே முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு வந்த எஸ்.எஸ்.ராமசாமி படையாட்சியார் காமராஜ் நாடார் அவர்கள் தெற்கே பெரும்பான்மையாக வாழும் முக்குலத்தோரையும் வடக்கே பெரும்பான்மையாக வாழும் வன்னியர்களையும் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திலே செல்வாக்கு பெற்று விடாதபடி அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை தடுத்து வந்தார்.
ஒரு சீட்டு கூட காங்கிரஸில் கொடுக்கல, சவுத் ஆர்காடில் வரல. இவங்க வந்து காங்கிரஸில் சீட்டு வேணும் கொடுக்கணுன்றதுக்காக டெல்லிக்கு போனாங்க. அபுல் கலாம் ஆசாத் அவர் தான் AICC president. இவங்க இவ்வளோ தூரம் போய் அவரை பார்க்கணுன்னு போய் எங்கள் ஜாதியில் யாருக்கும் சீட்டே கொடுக்கல, அதை கொடுக்கணும் பேசுறதுக்காக வந்தோம் அப்படின்னு. காங்கிரஸ் வந்து ஜாதியெல்லாம் பார்க்காது, நீங்கள் போங்கன்னு இவங்களை திருப்பி அனுப்பிட்டாங்க. கோமா வந்துட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் போர்டுக்கு முதல்ல வந்தது டிஸ்ட்ரிக்ட் போர்டு எலெக்ஷன். டிஸ்ட்ரிக்ட் போர்டுக்கு கேண்டிடேட் நிற்க வைக்கிறது, வன்னியர் சத்திர சங்கத்தின் பேரில் அந்த சார்பில் நிற்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி நிற்க வச்சாங்க. கரெக்டாக சரி பாதி இவங்க ஜெயிச்சிட்டாங்க. வன்னியர் சத்திர சங்கம் கேண்டிடேட்டை போட்டப்போ அந்த பீரியடில் டிஸ்ட்ரிக்ட் போர்டு சேலத்தில் சரி பாதியாக வந்துட்டோம் நம்ம. வேலூரில் நாத்தார்காடில் ஈக்குவலாக வந்தது.
இந்த பதவிகளை பொறுத்தவரையில் வடார்காடு, தென்னார்காடு, திருச்சி, தஞ்சை மாவட்டங்களில் ரெட்டியார்களும் நாயுடுகளும் பிள்ளைமார்களும் பதவியிலே வந்து கொண்டிருந்தார்கள் 100க்கு 100. 1949 நடந்த தேர்தலில் வன்னியர் சங்கத்தின் சார்பாக போட்டியிட்ட ராமசாமி படையாச்சியாரனுடைய அமைப்பு ஏறத்தாழ பாதி நகரமன்ற தலைவர்களை அவர்கள் பிடித்திருந்தார்கள். இதுதான் முதல் முதலிலே வன்னியர் அரசியலில் பெற்ற முதல் வெற்றி இதுதான்.
தனியாக உழைப்பாளர் கட்சியை தொடங்கி தனித்து நின்று 19 சட்டமன்றங்களிலும் 4 நாடாளுமன்றங்களிலும் வெற்றி பெற்றார். இந்திய அளவில் முதன் முதல்ல சுதந்திரம் பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் மட்டும் காங்கிரஸ் கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாத நிலையை ஏற்படுத்தி காட்டிய பெருமை நேரு அவர்களுக்கு பேரதிர்ச்சி கொடுத்த தீரம் வீரம் படையாட்சியாரை சார்ந்ததாகும்.
1952ல் immediately after independence first election தான் ஜெனரல் எலெக்ஷன். அதில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தோற்று போகுது. தமிழ்நாடு மீன் மெட்ராஸ் ஸ்டேட், என்ன part of Andhra, part of Karnataka, part of Kerala.
தமிழ் எல்லாம் சேர்த்து தான் மெட்ராஸ் ஸ்டேட். அப்போ எலெக்ஷனில் 52 எலெக்ஷனில் கம்யூனிஸ்ட் அதிகமாக வந்துருச்சு, காங்கிரஸ் தோத்து போச்சு. இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் காங்கிரஸ் தோத்து தமிழ்நாடு தான், மெட்ராஸ் ஸ்டேட். இது வந்து நேருக்கே வந்து ரொம்ப அசிங்கமாக போச்சு. இன்டர்நேஷனல் லெவலில் அவர் ஃபோன் கேட்குறாங்க, what Mister Nehru, you are fighting for independence, எல்லாரும் விரும்புகிறாங்கன்னு சொன்னீங்க, இப்போ ஒரு ஸ்டேட்டு காங்கிரஸ் வரலையே அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப இதாக போச்சு. 4 மாதம் ஃபார்ம் பண்ணாத இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் கவர்மெண்ட்டு. 52ல் அவர் வந்து ராஜாஜி என்ன பண்ணுறாரு, யார் யார் வந்துக்கிறாங்கன்னு பார்க்குறாரு. அதில் பார்த்தா மாணிக்கவேல் நாயக்கர் 6 எம்எல்ஏ கொண்டாந்தார். நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் 6, சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் 17, 18 கொண்டாந்தார். அப்புறம் எம்பிஆர் 4 எம்பி கொண்டாந்தார். கொண்டு வந்தல அப்போ கூப்பிட்றாரு ராஜாஜி, என்னையா நீங்கள்லாம் ஒரு பேக்வர்ட் கம்யூனிட்டி தானே, நீங்கள்லாம் வந்து ஒன்றும் மந்திரி கிந்திரி யாரும் இல்லை, ஏன் நீங்கள் மந்திரி ஆகக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. மாணிக்கவேல் நாயக்கர் ஏன் நாங்கள் எங்களை கேட்கணும், எங்கள் எம்எல்ஏங்களை கேட்டு தான் நான் செய்வேன்னு சொல்கிறாரு. மெர்ஜ் பண்ணி மந்திரி ஆகிறாங்க. ராமசாமி படையாச்சி மட்டும் வேணாம் எனக்கு மந்திரி இப்போ, ஏன்னா நான் வந்து எலெக்ஷன் நிற்கும் போது நான் வேற வேறெல்லாம் ஜனங்களை சொல்லிட்டு வந்திருக்கிறேன், இப்போ வந்துட்டேன்னா நல்லா இருக்காது, நான் வேணா சப்போர்ட் பண்ணுறேன், எனக்கு மந்திரி வேணான்ட்டார்.
அவருடைய 25வது வயதிலேயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 1952ஆம் ஆண்டு சட்டசபையில் உழைப்பாளர் கட்சியின் கொறடாவாக பணியாற்றினார்கள்.
ராம்நாத் கோயங்கா தேர்தல் களத்துல வெற்றி பெறுவதற்காக ஹெலிகாப்டர்ல 1 ரூபாய் நோட்டீஸ் விடுற மாதிரி கடகடன் மேல இருந்து போட்டாரு.
விமானத்தின் மூலம் எங்க ஊர் பக்கம் விமானத்தை சுத்தி சுத்தி நோட்டீஸையும் பணத்தையும் போட்டாங்க. தென்னவராயன்பட்டு, செய்யாத்து வெண்ணான், ராதாபுரம், வாக்கூர், பகண்டை, மாத்தூர், இப்படி இந்த பகுதி விழுப்புரம் தாலுகாவை சேர்ந்த பகுதி. நாங்களாம் சிறுவர்களாக இருக்கும்போது போய் பொறுக்கிறோம்.
நிலத்துல வேலை செய்யனால அவன்லாம் ஓடி போய் ஓடி போய் எடுத்தான். ஆனா ஓட்டு போடல. அவன் ஓட்டு போட்டதெல்லாம் ராமசாமி படையாச்சியார் கை காட்டிய திருக்குறள் முனுசாமிக்கு தான் ஓட்டு போட்டான். ஏகப்பட்ட ஓட்டு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றார். திருக்குறள் முனுசாமி ராமசாமி படையாச்சியாருடைய வேட்பாளர்.
கோயங்காவை தோற்கடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வன்னிய சமுதாயத்துக்கு இருந்தது. அந்த வன்னிய சமுதாயத்துக்கு அந்த பெருமையை தேடி தந்தவர் SSR.
Ramasamy Padayachiyar சொல்ற வேட்பாளர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு நிலவரம், ஒரு உணர்ச்சியை உருவாக்கியிருந்தார். அதாவது வன்னிய சமூகத்துக்கு என்று ஒரு தனி முத்திரையை உருவாக்கணுன்றதில் அவர் வேகமாக இருந்தார். மக்களும் புரிந்து கொண்டார்கள்.
முதல் முதல்ல பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அப்படின்னு ஒன்று அமைக்கணும்னு கலைஞர் பீரியடில் ஒரு வந்தது. இவர் எங்கள் மாமனார் கே விநாயகம், CV Annamalai, Nellikuppam Krishnamurthy இவங்கெல்லாம் போய் கலைஞரை பார்த்து பேக்வர்ட் கமிஷன் இப்போ அனுப்பிக்கிறதுன்னா சட்டநாதனம் போடுங்க, ஒரு பெரிய படித்தவர், அதை போட்டிங்கன்னா சரியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை அவங்க போய் சொன்ன உடனே கலைஞர் அதை போட்டார். சட்டநாதன் தலைமையில் தான் முதல் பேக்வர்ட் கமிஷன். அப்புறம் ரெண்டாவது பேக்வர்ட் கமிஷன் தான் அம்பாசங்கர் கமிஷன். அதெல்லாம் இவங்கெல்லாம் தான் காரணம் அதுக்கு. ரெண்டாவது பேக்வர்ட் கமிஷனுடைய ரிப்போர்ட்டை தான் இன்னைக்கு இந்தியா பூராவும் ஃபாலோ பண்ணுறான்.
ஒரு 100 மாநாடுகள் ராமசாமி படையாச்சி வச்சு நடத்தியிருக்கிறார். மாணிக்க நாயக்கர் இல்லாத நினைப்பில் அவர் செயல்படலை. அப்போ அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து உழைப்பாளர் பொதுநல கட்சின்னு அதுக்கு நான் செக்ரட்டரி ஆகணும். அப்போ ராமசாமி படையாச்சி தான் எனக்கு தலைவர்.
கடலூர் சூரப்பநாயக்கன் சாவடியிலே படையாச்சியாருக்கு சொந்தமான 4 ஏக்கர் வாழை மரத்தோப்பு அழிக்கப்பட்டு சமப்படுத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலே அந்த துவக்க விழா மாநாடு நடந்தது. செப்டம்பர் 16 அன்று கடலூரிலே எஸ்.எஸ்.ராமசாமி படையாச்சி தலைமையில் பொதுச் செயலாளராக கிடங்கல் சம்பந்தம் அவர்களும், பொருளாளராக சென்னை ராஜரத்ன நாயகர் அவர்களும், துணைத் தலைவராக வேலூர் தட்சிணாமூர்த்தி பிள்ளை அவர்களும், துணை செயலாளராக சென்னையை சேர்ந்த இரா குலசேகரன் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு துவக்க விழா நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு வந்திருந்த ம.பொ. சிவஞானம் அவர்கள், சீபா ஆதித்தனார் அவர்கள், இன்னும் சவர தொழிலாளர் சங்கம், சலவை தொழிலாளர் சங்கம் போன்ற பிற்படுத்த சமுதாய தலைவர்கள் வந்திருந்தாங்க. நாடு முழுவதும் வந்த தலைவர்கள் எல்லாம் படையாச்சியாருடைய எழுச்சி, அது இந்த நாட்டிலே ஏற்பட்டுள்ள ஒரு தாக்கம் எப்படிப்பட்டது என்பதை விளக்கி பேசினார்கள். ம.பொ. சிவஞானம், சீபா ஆதித்தனார் போன்றவர்கள் எஸ்.எஸ்.ராமசாமி படையாச்சி அவர்களுடைய எழுச்சி எங்களை எல்லாம் மெய் சிலிர்க்க வைத்தது. ஒரு சமூகத்திற்காக ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தவறை சுட்டிக்காட்டி அதிகாரத்தை கைப்பற்றி காங்கிரஸ் தலைமைக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டியுள்ளார். அவர் உள்ளாட்சி அளவிலே அவருடைய பணி நில்லாமல் பொது தேர்தலிலே அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்று காமராஜ் போன்ற குறுகிய நோக்கம் உள்ளவர்களை காங்கிரசிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு வழி செய்ய வேண்டும் என்று பேசினார். காங்கிரஸ் பேர் இயக்கத்திலே மிக ஆழமாக ஈடுபட்டு காமராஜரால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர் ம.பொ. சிவஞானம் அவர்கள். நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை துவக்கி தினத்தந்தி என்கின்ற ஒரு பத்திரிகை நடத்தி வந்த சீபா ஆதித்தனார் பாரட்லா படிச்சவர். அவர் பேசுறார் ராமசாமி படையாச்சி பத்தி. வடக்கே வன்னியர் சமுதாயமும் தெற்கே நாடார் சமுதாயமும் தனக்கென்று ஒரு தனிப்பெரும் சக்தியோடு துவங்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முனைய வேண்டும். அதிலே படையாச்சியார் எடுக்கிற முயற்சி தென் தமிழகத்திலே இருந்து நாங்கள் ஆதரவு தருகிறோம். நாங்கள் தென் தமிழக வன்னியர்கள், நீங்கள் வட தமிழக வன்னியர்கள், நாம் இருவரும் ஒன்றுபட்ட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று பேசினார். நீங்க எங்களுக்கு தலைமையா இருக்கணும், எங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உங்களால் தான் நான் முடியும், அது நீங்க எங்களுக்கு பாடுபடணும், உங்க தலைமையை நாங்கள் ஏற்று நடத்துறோம்னு சொல்லி பேசினாங்க.
பொன்முத்துராமலிங்க தேவர் வந்து படையாச்சியாரை சந்திச்சு பார்த்து பேசி, நான் வந்து தெற்க இருக்கிறேன், நீங்க வந்து வடக்க இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்னாக்கா ஆட்சியை நாம் சுலபமாக கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில், இல்லை இல்லை எங்கள் பசங்கள்லாம் ரொம்ப சாதாரணமான பசங்க, இவனுங்களை வந்து வம்பு தும்பு போராட்டம் அது இதுன்னு சொல்லி கொண்டு போய் இவங்களை வந்து களத்தில் இறக்கி விட முடியாது, அதனால வந்து இவங்க ஒரு சாத்வீகமான முறையில தான் இவங்களை வந்து வழி நடத்தணும், அதனால நீங்க உங்களுடைய வேகத்துக்கு எங்க பசங்களை வந்து கொண்டு வர முடியாது, கொண்டு வந்தா அது வந்து ஒரு போராட்ட சூழ்நிலையை வந்து உருவாயிடும், அப்படி வந்து எங்க பசங்களை வந்து நான் கொண்டு போக விரும்பலை அப்படின்னு குடும்பத்தில் சொல்லியிருக்கிறாரு.
பின்னாடி நான் எலெக்ஷன் நிற்கிற காலத்தில் கூட அந்த ரெட்டியாருங்க அவங்கெல்லாம் இருக்கிற தெருவில் செருப்பு போட்டு போக மாட்டாங்க, மேலே துண்டு போட்டு போக மாட்டாங்க. அந்த தெரு வழி அப்போல்லாம் இருந்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு நிற்கும்போது, நான் 62ல் பார்லிமெண்ட்டுக்கு நின்னேன். அதனால் அப்போவே அப்போல்லாமே இருந்தது. ஆனால் இவங்க பிரச்சாரம் பண்ணி பண்ணி அதை வந்து ரெட்டி இப்படி பண்ணுறான், அவன் மொழி இப்படி பண்ணுறான், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நாயுடுங்க கொஞ்சம், அவ்வளோதான் டாமினேஷன்.
உட்படுத்தப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னா முன்ன வந்து நிற்பார். அந்த அந்த குணம் அதுல வந்து வரனா வேகம், போராட்ட குணம் இருக்கு. அந்த அந்த சமயத்துல போன யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டார்.
வன்னிய மாணவர்களுக்கு தலித் மாணவர்களுக்கு உள்ளது போன்ற கல்வி சலுகை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அப்பொழுதுதான் காமராசர் அதை ஏற்றுக்கொண்டு MBC என்ற முதல் அமைப்பை உருவாக்குகிறார். அதன் மூலம் வன்னியர்களுக்கு கல்வியில் கட்டணமில்லாமல் படிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. வன்னியர் சமூகத்திற்கு MBC இடஒதுக்கீட்டை முதலில் பெற்று தந்தவர் அவராக இருக்கிறார். வன்னியருக்கு 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை முதன் முதலில் வைத்தவர் அவர்தான்.
அவர் உட்காந்து முடியாம இருக்காரப்ப, என்னடா திருவள்ளூர்ல இருந்து ஒரு தகராறு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டானுங்களாம், ஊட்ட கொளுத்திட்டானுங்களாமே, நீ வாடா வண்டி எடுத்துன்னு வாடா போலாம் அப்படின்னாரு. நானும் அவரும் போறோம். ரெண்டு இடத்துலையும் பார்த்தோம். வீடு கொளுத்த நேரத்துலையும் பார்த்தோம், அந்த ஊரையும் பார்த்தோம். ஊர்ல சும்மா இன்னசென்ட் பீப்புளெலாம் அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட். திருவாலங்காடு பக்கத்துல ஆத்து ஓரம் வரும் அந்த ஊர். அங்க போய் நேரா ரெண்டு இடத்தையும் பார்த்தாரு. உள்ள போய் பேசினாரு. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப முறையிட்டாங்க, சும்மா இருக்கிறவங்களாம் கொண்டு போய் அரெஸ்ட் பண்றாங்க, அது நான் எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நேரா டிஎஸ்பி போடா அப்படின்னு. ஆபீஸ் கூட கிடையாது அப்போ, ஒரு வீட்டில் இருக்குது. அதுல உள்ள நுழைஞ்சார். போனார் டிஎஸ்பி தான். என்னப்பா என்ன டிஎஸ்பி, இந்த மாதிரி அந்த ஊர்ல தகராறு நடந்தது, உண்மையிலேயே யாருன்னா வந்து போடுங்க, நான் வேணான்னு சொல்ல, சும்மா இருக்கிற அப்பாவிங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அரெஸ்ட் பண்ணக்கூடாது, அப்பாவிங்கள்லாம் அரெஸ்ட் பண்ணாத, யார் இன்வால்வ்டோ அவனை பண்ணு, நான் வேணான்னு சொல்ல, அப்படி பண்ணீங்கன்னா நான் ரோட்ல உட்காருவேன் அப்படின்னாரு. சமுதாயத்துல ஒரு ஏதாவது ஒரு உடனே முன்ன வந்து நிற்பார்.
ராமசாமி படையாச்சியார் காங்கிரஸை விட்டு விலகி தனியாக மீண்டும் மாணிக்கவேல் நாயக்கரினுடைய பொதுநலக் கட்சியையும் தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியையும் ஒருங்கிணைத்து உழைப்பாளர் பொதுநலக் கட்சி என்ற பெயரில் அமைப்பை தோற்றுவிக்கிறார். எங்களுக்கு முதலமைச்சர் பதவி வரவில்லை, எங்களிலிருந்து நீதிபதியாக யாரும் வரவில்லை, எங்களிலிருந்து அரசு செயலாளராக யாரும் வரவில்லை என்பது போன்ற ஒரு 18 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் தனி மாநிலம் கேட்போம் என்று அறிவிக்கிறார். இந்த கோரிக்கை ஓராண்டு ஆகியும் கவனிக்கப்படாததால் வன்னியர் தனி மாநிலம் கேட்டு திட்டக்குடியில் ஒரு மாநாடு நடத்துகிறார். அப்பொழுது மக்கள் செல்வாக்கு இவருக்கு அதிகமாக இருக்கிறது. அது எமர்ஜென்சி நேரம். எமர்ஜென்சி நேரத்தில் 10,000 பேருக்கு மேற்பட்டவர்களை கூட்டி ஒரு மாநாடு நடத்திய பெருமை இவருக்கு மட்டுமே உண்டு இந்திய அளவில். வேறு எங்குமே அப்படிப்பட்ட ஒரு சாதனை நிகழ்ந்ததாக தெரியவில்லை. இந்த நிலையில் அப்பொழுது கவர்னராக, எமர்ஜென்சி காலத்தில் கவர்னராக இருந்த சுகாதியா, இப்பொழுது காங்கிரஸில் காமராஜர் இல்லை, பெருந்தலைவர்கள் யாரும் இல்லை, நீங்கள் வந்து காங்கிரஸ் தலைமையேற்றால் உங்கள் சமூகத்திற்கு என்னென்ன நன்மைகள் செய்ய நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். அதை ஏற்று திரும்பவும் காங்கிரஸில் சேர்கிறார்.
வன்னியர்கள் என்பவர்கள் தமிழக அரசியலில்
இந்திய அரசியலில் ஒரு குறிப்பிடத்தகுந்த பாத்திரத்தை வகிக்கிறார்கள் என்றால் அதற்கெல்லாம் இங்கே கடலூரில் இருந்த ராமசாமி படையாட்சி அவர்களும் ஆற்றிய பங்கு பணி என்பது, தொடக்க கால பணி என்பது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒன்றே ஆகும்.
ஒரு நல்ல சிறந்த நிர்வாகியா இருந்து அமைச்சரவையில பல அற்புதமான பல காரியங்களை வந்து அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. அனந்தநாயகி ஒரு தரம் வந்து சட்டமன்றத்தில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி, இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரான விஷயம், அதனால இதை வந்து நம்ம வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அனந்தநாயகி இருந்தாலும் கட்சிக்காரங்க அப்படின்ற முறையில் அனந்தநாயகியினுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக வேண்டி தன்னுடைய செக்ரட்டரியை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ சொல்லும்போது படையாச்சி வந்து செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, அதை மறுத்திருக்காரு. இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரான இதுங்க ஐயா, இதை பண்ண முடியாதுன்றிருக்காரு. அரசாங்கம்னா யாரு அப்படின்னு படையாச்சியார் கேட்டிருக்காரு. அரசாங்கம்னா அமைச்சர் தாங்க ஐயா. அப்போ அமைச்சர் தான் சொல்றாரு, நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்டே கொடுங்க அப்படின்ற விஷயத்த டெலகிராமில் அனுப்புங்க, ஸ்டே வெக்கேட்டுன்ற விஷயத்த தபால், ஆர்டினரி தபால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சைமல்டேனியஸாக ரெண்டு விஷயத்தையும் நிறைவேற்றி கொடுக்காரு. ஸோ இதுதான் அவருடைய ஆளுமையினுடைய திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லலாம். முதல் முதல்ல வந்து படையாச்சியார் பேரில் வந்து ஒரு மாவட்டம் உருவாகணும், படையாச்சியாருக்கு சென்னையில் செலவைக்கணும் அப்படின்ற கான்செப்டை வந்து ஒரு வரைபடத்தோட போட்டு நான் தான் அதுக்கு டோபா ஸ்கெட்செல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்து 2-3 இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். எல்டாம்ஸ் ரோடு ஒரு இடம், அப்புறம் இந்த தேனாம்பேட்டை ஒரு இடம், இன்னும் ஒரு இடம் இந்த நந்தனம், இப்படி 3 இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் கடைசியில வந்து கவர்மெண்ட்டா பார்த்து தயார் பண்ண இடம் தான் அந்த இடம். அது இந்த புக்கை எழுதுறதுக்கு முக்கிய மூல காரணமே இந்த புக்கை பார்த்த பிறகுதான் படையாச்சியார் மாவட்டம்ன்றது உதயமாச்சு. அதன் பிறகு படையாச்சியார் சிலையும் இங்க சென்னையில வந்தது. அது இந்த புஸ்தகம் எழுதுனத்தினுடைய நோக்கம் முழுசா நிறைவேறி இருக்குன்னு சொல்லலாம்.
அவரை பற்றி அவர் காலத்தில் விரிவான அளவிலே என்னை போன்ற இளைஞர்களுக்கு சொல்லப்படவில்லை. அதுதான் ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் யார், மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார், ஒரு சிறு பிரசுரங்கள் மூலமாகவோ அல்லது இளைஞர்களை சென்று அடைகிற மாதிரியான ஊடகங்கள் மூலமாகவோ அவர்கள் விளம்பரமாகவில்லை. வயதான கால பிறகு பிறகுதான் இவர்கள் சமூகத்திற்கு எவ்வளவு பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தேடி கேட்டு தேடி படித்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது.
காங்கிரஸ் பேரியக்கம் வந்து அவரை சரியான முறையில பயன்படுத்த தவறியதனால தான் தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வந்து செல்வாக்கு பெற முடியல அப்படின்றத வந்து நம்ம இந்த இடத்துல உறுதியா பதிவு செய்யலாம்.